ஏய் மிஸ்டர் புள்ளிமான் டைனோசர் டாட்டர், என்ன இப்படி நடந்து தெரிஞ்சுக்கிருக்க? ஏய் கமான் காய்ஸ், என்னடா அப்படி படுத்துக்கிறீங்க? 10 மணி மேலே ஆகிப்போச்சு. எவ்வளோ மேட்சில் வராமல் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பேட்டே பேட்டே என்ன அப்படி படுத்துக்கிறீங்க? வா போவான், ஓடியா ஓடியா நீஸ்குட்டி. இப்போ பாருங்க, ஒருத்தனுக்கு அப்படியே தூக்கம், அப்படியே கனவுலத்தில் இதாக இருக்கேன். மிஸ்டர் செம்பரி ஆடு, செம்பரி ஆடு, இல்லை எந்திரா, எல்லாம் போய்க்கிறீங்கடா, நல்லா தூக்கமா எந்திரிச்சு வாங்க போவோம், ஓடி ஓடியா கிளம்பலாமா? ஏலே ஏலே, இவங்க சண்டை ஓடுறதுலே இருக்குங்கடா. உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வாய்க்கா தகராறு. விட்றா விட்றா, ஏ குட்டியை போட்டு அமுக்கி போடாங்க. நீ வாட்டு முத்தழகு உன்னை போட்டு அமுக்க போகிறாங்க, தள்ளி போ, போட்டு அமுக்கி விட்ருவாங்க. கரடி போட்டு அமுக்க போகிறா. அவர் ஓட்டத்தை போகிற ஆத்தடி ஆத்தான். நம்ம பாபி கண்ணு மைக்கி எவ்வளோ உருண்டு கொடுக்காம போகிறாங்களே, உருண்டு கொடுப்பாங்களே, பொறுமையாக போங்கடா. இன்னைக்கு அம்மா பக்கம் வந்தாச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் நேற்று அம்மா கிளி விட்டோம், இன்றைக்கி அம்மா பக்கம் வந்தாச்சு. வாங்க மேட்செல்லாம் ஆரம்பிப்போம். செம்மறி ஆடையெல்லாம் தண்ணிக்கு விட்டுட்டு அப்படியே மேட்டுக்காடு கிளம்புறாங்க. நேற்று அவங்க வரல, இன்றைக்கி அங்கிட்டு போகிறாங்க. ஒரு நாள் மாற்றி மாற்றி போகிறாங்க. வா வா, ஓடி ஓடி ஓடி, அவன் போட்டு அங்கிட்டு ஓடி ஓடி ஓடி, தண்ணி குடிங்க ஓடுங்க. ஏய் கண்ணு பைய, தண்ணி இந்த மண்டி தண்ணி தான் ஆகுற, நல்லா சுத்தமான தண்ணி குடிக்க மாட்டேன்ற. உன்னை எத்தனை சொன்னாலும் திருத்த முடியல. போகிறேன், இந்த வரேன் இந்த வரேன். ஏன் யாத்த ரைட்டில் இண்டிக்கிட்ட போட்டு திரும்ப சொன்னால் கேட்கறது கிடையாது. நீ தண்ணி இப்படி தண்ணி கடல் போல இருக்குது, பச்சை தண்ணியாக இருக்குது, அதை குடிப்பாங்களா? இந்த மண்டி தண்ணி தான் அந்த பலூன் மொதல். இன்றைக்கி என்னமோ நம்ம ஸ்கைஃபால் மகன் தவிர அவர் உங்கள் அம்மாவும் கண்டுக்கல, யாரையும் கண்டுக்கல, அவ்வாட்டுக்கு ஓடுறதுலே இருக்கா. மறந்துட்டாங்க. நேற்றெல்லாம் கத்திக்கிட்டே இருந்தா இன்றைக்கி மொத்தமாக மறந்துட்டா. எங்கிட்டும் போ, எனக்கு இன்றைக்கி மேயிரு இருக்கு புல், அது ருசி பார்த்துட்டா. அவர் அவார்டுக்கு ஒரு விட்டு கூட கத்தலை. என்ன நேற்று கம்மாய்க்கு லீவ் விட்டுறதுனால இன்றைக்கி நெத்து நிறையா கிடக்கு நினச்சிட்டிங்களா? ஏய் இந்த மொசக்குட்டியே, ஏய் ஆத்து டைனோசர் எட்டை பார்த்தீங்களா எப்படி எட்டு வைக்கிறா? மொசக்குட்டியே நின்று போ, கிறுக்கு கிரேஷே நில்லு, பொறுமையாக போங்க, ஒன்றும் இருக்காது அங்கே. அப்படியே நெத்து நெத்துன்னு அலையிறீங்க. ஓடு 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 ஓடு, ஒன்றும் இல்லாமல் பிறக்கிறீங்க நீங்கள். ஆத்தடி ஆத்தா, வாங்க ஓடியா. என்ன ஸ்கைப்பால் அங்கே நின்ட்ட, வா வந்து பிறகு வா. நிறையா நெத்து கணக்கு அப்படியே ஒன்று விடாமல் பிறக்க போகிறீங்க. ஓடு ஓடு ஓடு, நான் அங்கிட்டு விட்டியா ஆளை காணாமட்டு. ஓடு ஓடு ஓடு, அங்கிட்டு இருக்க உன் கூட்டம் சும்மா திருப்பி. ஏ அத்தை இதை மடக்க முடியல. ஓடு, கூப்பிட்றா காது கேட்கல, அவன் கூப்பிட்றான், ஓடு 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 வர எங்கள் முள்ளுக்குள்ளே போதும், முள்ளுக்குள்ளே போகுது. ஏ அத்தை இங்கிட்டு வா, அந்த இருக்கிற உங்கள் குரூப் அங்கிட்டு இருக்கு. ஓடு ஓடு ஓடு. வந்துட்டீங்களா? வரமாட்டேன்னு நினச்சேன், அதில் கொம்பை எங்கே போயிருப்பேன் நினச்சேன், கூட்டத்துக்கு வந்துட்டியான் போல. கொம்பா நீ எவ்வளோ அந்த கூட்டத்தை போயிருப்பேன்னு நினச்சேன். போனேன்னா பட்டினி தாண்டி அவ்வளோதான், பரவாயில்ல பார்த்துக்க. வாங்க, ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. முன்னாடி பெரிய ஆடெல்லாம் ஓடிச்சு. நீங்களாம் எங்கிட்ட இருந்தீங்கப்பா? எங்கிட்ட இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் எட்டு போட்டு வரீங்களா? என்னாச்சு சாமி ஆடுற? ஓடியா ஓடியா ஓடி ஓடி, நீ வேறு யார் இருக்கீங்களா? ஓடியா ஓடியா. தான் ஒரு நாள் கம்மாய்க்கு லீவ் விட்டோன்னே ஒரு வருஷம் மாதிரி இருக்கிற மரத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வராங்க. ஒரு நாள் தாங்க, ஒரே ஒரு நாள். இதுதான் மேட்டுக்காடு பக்கம் போக மாட்டேன். அங்கிட்டுனா நல்லா குளக்கம்பு இருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு. என்ன தண்ணி வசதியில் ரொம்ப சிரமமாக இருக்குது. தண்ணி தான் பக்கத்து ஊரை போய் அங்கே போய் கம்மா குடிக்கிட்டு அலைஞ்சு வரணும். ரெட்டை அலைச்சலாக போயிடும். செம்பை ஆடுக்கு அவங்களுக்கு அவள் பக்கமாக இருக்குது, தோதா போயிடுறாங்க. நமக்கு அப்படி கிடையாதுங்க, நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்குது. அழகே ரொம்ப ஓடியாடுறா, எல்லாம் திண்டு பழகிட்டா. அப்போ தான் கையை பார்க்குறா, ஆளை பார்க்குறா.
இங்கே பெரிய இலை இல்லையே, இதில் எல்லாம் சின்ன சின்ன இலையாகத்தே இருக்குது, நித்தம் இல்லை. இந்தா உனக்கு அப்புறமேல எடுத்து கூட வைக்கிறேன். அண்டே இங்கே உன் பேரன் பெட்டி இங்கிட்டு ஒருத்தி இருக்கான் தற்கால ரெண்டு பேரும் கிட்ட. ஏன் அத்தை இங்கே போனேன் ரெண்டு பேத்தி உம்மா தேடிக்கிட்டே இருப்பேன், உம்மா மறந்துட்டியா? ஏன்னா இங்கே வாடா, இவன் கண்டுக்கிற மாட்டேன், யாரும் வேணாம், நமக்கு தேவை புல்லு நெத்து கிடச்சா போதும். என்னடா அங்கே பைலட் பாவி எப்படி இருக்கீங்க? பைலட் பாவி நல்லா இருக்கீங்களா? பரி குதிரை சித்தப்பா மறந்துட்டேன் வாத்தியா, குதிரை பாண்டி இருக்கனால சித்தப்பா மறந்துட்டேன், எம்பிட்டு பாசமாக வளர்த்த டே சித்தப்பா உயிராக வச்சிருப்ப மறந்தே போயிட்டா. நான் மாதிரி குதிரை ரெண்டு கருப்பு ஒன்று செத்துருச்சு, அது கருத்த வனம். இது வந்து யார்? நம்ம இப்போ ஸ்கைபால் மக. ரெண்டு பேரும் மறந்துட்டா. இப்போ கூட ஃப்ரெண்டாக போய் கருத்தவனா உனக்கு புது ஃப்ரெண்டு கிடச்சிச்சு. நடைய கட்டு நடைய கட்டு அப்படி நேராக வயக்காடு போவோம். வெயில் ஏறக்குள்ளே அங்கிட்டு போய் ரெண்டு இதை பார்த்து கடிக்க விட்டு அப்புறம் ரெஸ்ட் கொடுத்துருங்க. ரொம்ப வெயிலில் போய் மேய்க்கக்கூடாது. என்ன வாங்க பெண் கோயின், ஏன் ஆத்தே ஏன் ஆத்தே கேமரா எடுத்து போட்டேன் எப்படியா? ஏன் ஆத்தே பார்த்தாலே பயப்படுறான். வாடா மூன்றாம் அமைச்சர் வாடா வயக்காட்டுக்கு போவோம். அங்கே போனாத்தான் கொஞ்சம் பார்த்து பசப்பு கடிக்கும். பாருங்க எம்பிட்டு பசப்பாயிருச்சு. அந்த மழை பெஞ்சு கத்துக்கு இந்த இடம் தான் இப்படி பசப்பு இருக்குது. இந்த நெத்துக்கு தான் ராவுறாங்க, நெத்து இருக்காதுங்க ஒன்றுமே. இந்த பசப்பு கொஞ்ச நேரம் கடிச்சாலே போதும். அம்மா பாண்டிய ட்ரைனிங் குர்றா நம்ம ஸ்கைபால் மாலுக்கு, அது போக முத்தலுக்கு நீ ஏன் ட்ரைனிங் ஏறி கூட அவன் கூட போயிருந்தா ட்ரைனிங் எவன் எடுக்கிறான் பாரு. எவ்வளோ உனக்கு முள் இந்த கடிக்கிறேன்டு, இந்த கிழுவியை கடிக்கிறேன்டு முள் போட்டுக்கிச்சு. என்கிட்ட பரவாயில்ல முழுங்கிட்டான். டோக்கியோ உன்னை தாண்டி டோக்கியோ அம்மா நின்று. ஏன் அத்தை இல்லை டோக்கியோ நின்று. நேற்று என்ன ஓட்டம் ஓடுறான் வெட்டுக்காட்டில், சரியான ஓட்டம் ஓடுறாங்க. என்கிட்ட பரவாயில்ல நின்று வெயில் தாங்கிட்டான். நம்ம ஊரில் இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் விடிய காலையில் 6 மணிக்கு ஆடை பற்றிடுவாருங்க. எப்பயுமே மழை காலம் சரி வெயில் காலம் சரி 6, 6:30 7 மணிக்குள்ளே பற்றிடுவார். பற்றிட்டு 12 மணிக்கு நேரம் வீட்டுக்கு வந்துட்டு வெயிலுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டு எத்தனை உருப்படி வச்சிருந்தாருன்னா 70 உருப்படி வச்சிருந்தார். அப்படியே 70 உருப்படிங்க. தாயாடு ஒரு 40 30 கிட்ட இருக்கும் தாயாடு. மீதி எல்லாமே மொத்தம் 70 உருப்படி. ஒரு நாள் தான் மேய்ச்சார். சாணி எப்போ அள்ளுறாங்கன்னா அவங்க ஒய்ஃப் அள்ளிக்கிட்டாங்க. அதனால தான் அவருக்கு ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு. அதனால் விடிய காலை 7 மணிக்கு சாப்பாடு மட்டும் காலை சாப்பாடு ஊற்றிடுவோம், மதிய சாப்பாடு வீட்டுக்கு வந்துடுவார். பத்திர சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு பற்றிட்டு அப்புறம் 6 மணி 6:30 அப்படி வீட்டுக்கு போயிடுவார். அது கரெக்டாக நாங்கள் அப்படி பார்த்தோம். நமக்கு நம்மளே சாணி அள்ளி நம்மளே குட்டி கொலை பார்த்துட்டு அதை சரி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வரவங்களையும் விடிஞ்சு வெள்ளிக்கிழமை ஆயிடுது, 10 மணி ஆயிடுது. அதனால் லேட்டாக போகுதுங்க. நானும் ஒரு நாளைக்காவது 7 8 மணிக்கு 10 மணி பார்க்குறேன். நல்லா குளு குளுன்னு நேரம். மேலாட்டி கூட பரவாயில்ல, எங்கிட்ட வெயிலுக்கு நிம்மதியாக மதியம் நெக்ஸ்ட் எடுக்கணும். நம்ம பசங்க மதியம் 2 மணி வெயிலுக்குள்ளே பிடிச்சி மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. பொறுமையாக பொறுமையாக போ வாரு அத்தே நெத்து கடக்கா கிடக்கு வளர்ந்தா மொசக்குடி தின்றா. நம்ம ஒரு தலையை சாச்சி நித்தா இருக்க வருங்க. எம்பிட்டு நெத்து தெரியாத்தான் எடுத்து வைப்போம். நம்ம பாபிக்கு அப்புறம் யார் நம்ம முத்தலுக்கு. முடிய புடிய புடி இந்தா ஏ சில்வா இங்கே வர கிரு கிரேசே நீங்கள் எடுத்து நாலுக்கு ரெண்டு எடுத்துங்கடா. முடிய வாடா திருசாமான இந்திரா உனக்கு ஒன்று அந்த போட்டுக்கண்டா. போறா போறா பாபி பாபி இங்கே வா பாபி, அதுக்குள்ளே போகிறேன் இந்தா பாபி. ஏ பாபி இங்கே வர, அது அப்புறம் தான் இந்தா நெத்த தின்னு அப்படி தின்னு. பாதி உனக்கு பாதி பேட்மேனுக்கு பாதி தின்று. சேமன்ட்டாங்க. தூரத்தில் ஒரு நாய் அங்கே நிற்கிது. அந்த முழுக்குள்ளே நிறைய நாய் இருக்குங்க. சின்ன குட்டியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும், இளம் குட்டியெல்லாம். ஏன்னா சொல்ல முடியாது, பம்மிக்கிட்டே விரட்டிக்கிட்டே இருக்கும். தூ ஏ அத்தை பாபி வருது. ஏ அத்து நீசா ஏ அத்து தூ இப்படி இப்படி இது விட்டு வேகமாக போனீங்க. அதுக்கிட்டே அவங்கள அப்படியே நாயின்னா பயப்படணும்பா. நில்லுங்க, கூட்டத்தோட ஒன்று சேர்ந்து போங்க. அப்புறம் எல்லாம் போட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும், முழுலேருந்து வரணும். பூச்சே, ஏ ஆத்து பூச்சே, ஏ வருது பூச்சே, ஒரு கண்ணை சிமிட்டா பார்க்க பூச்சே வருது பூச்சே. பயப்படுறேன் கருவச்சே. எங்க உன் மகளை பத்தக்கிட்டி முத்தழகா முத்தழகு. இந்த இருக்கா நம்ம குதிரை பாண்டி. நம்ம குதிரை பாண்டிக்கு காய் அடிச்சாச்சு. அது போக எங்கே இருக்க நம்ம வெள்ளை மட்டை டூ இந்த இருக்கானா அவனுக்கு அடிச்சாச்சு. இன்றைக்கி தான் காய் அடிச்சாச்சு நம்ம ரெண்டு பேரும் பசங்களுக்கு. மீதி இந்த சின்ன சின்ன குட்டிகளுக்கு பூச்சி மருந்து டிவாமி வேறு பண்ணல, அதையும் இன்றைக்கி பண்ணி விட்டாச்சு ஒரே இதாக. ஏன்னா இந்த மழை கையில் பெஞ்சாலும் சரி, இந்த பச்சை கடிச்சாலும் சரி, என்னக்கோ கொஞ்சம் கொஞ்சம் தேர்ந்துக்கிடுவாங்க. வெள்ளை மட்டை டூ வெள்ளை மட்டை டூ. நேற்று புல்லான் யார் நம்ம நைட்டு 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் எங்கள் ஸ்கைஃபால அது போக அவங்க அம்மாவை எவனையுமே தூங்கூடாமல் ஆடு வெட்டிக்கிட்டாங்க இவன். அதனால தான் பயவலி பிடிச்சி காலையில் அக்கப்புறம் காய் அடிச்சு விட்டுச்சு. அது அவன் கூட அப்படி இல்லை, இவன் தான் படு சேட்டை. இங்கே சுற்றி வருது வரு நண்டு குட்டியம்மா கரடி நம்ம மூலி பையன் சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி மக ரோசியா கண்ணு மையி வர்றதெல்லாம் one of the most dangerous villain. இதில் நம்ம மூலியை வரிசை விட்டாங்க எல்லா வில்லங்க. இதில் வட்டச்சில வண்டு முருகன் வேறு வர்றா, நம்ம ஜெசிகா வர்றா இத்தி எல்லாம் அப்படியே வில்லன். கொஞ்சம் கண்ணா அப்படியே அசந்துச்சுக்க நேராக அங்கே ஒரு வைய பேர் இருக்குது, பாசி பேர், அந்த குண்டை அப்படியே களை எடுத்துருவாங்க, ஃப்ரீயாக களை எடுத்து கொடுத்துருவாங்க. மோசமானங்க வர்றாங்க பார்த்தீங்களா. அதுக்கு என்னடா ஒரு 10 பேரை காணமே, நானும் பார்க்குறேன். நல்ல வேளை நான் ஆடை பற்றிக்கிட்டாங்க நம்ம அரிசி குழம்பு அங்கே பற்றி போகலான்னு பார்த்தேன். ஏன்னா இந்நேரம் போய் மேலே விட்டு வெயிலுக்கு வந்து அந்த நிழலில் ஏதாவது ஒரு மரத்தில் போடணும்னு பார்த்தேன். பயவுல என்கிட்ட போகுது, நான் விட விட்டு விட தெரிஞ்சேன். சரி உன்னை சேர்த்து விட்டாங்களே அதில். குட்டியம்மா, ஏ கரடி கரடி அம்மா, நீமா நீ நெத்து அவன் கூட சேராதுன்னு சொன்னால் கேட்குறியா? ரோஷியா நீ சேர்ந்துட்டே அந்த கூட்டத்தில். ஓடு ஓடி வட்ட செயலில் வாடா மூளை நண்டே உள்ளே போயிருக்காங்க. நடடா உள்ளே போய் ரெண்டு நெத்தை பிறக்கிட்டு அங்கிட்ட அரிசி உலகத்தை பிறக்குவோம் சீக்கிரம் வெயிலுக்கு முன்னாடி. வாங்க ஓடியா ஜீவராசிகளே அமைச்சர்களே, வாங்க ஓடியா ஓடியா வாங்கடா வாங்கடா ஓடியா ஓடியா. முத்தலக நீ மட்டும் நல்லா நின்றுக்க சரியா? வேணாம் வராத வேணாம், இல்லை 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 நெத்தெல்லாம் இல்லடி, அந்த நிலம் இல்லை, வெயில் தாங்க மாட்டேன். அவன் என் வார்டு போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வரட்டும். இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி எதுக்கு வெயில் இப்படி வீம்பா படுத்துக்கிருக்க? போய் நம்ம முத்தலகனக்கு அந்த மரத்தில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. சொன்னால் கேட்க மாட்றா. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்ம பசங்க அப்படி வந்தோடனே அவங்க இங்கே ஓடாமல் மேய்கிறாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி. காரணம் நேற்று இப்போ அரை உரம் மேட்ச்சு, அதனால தான் இன்றைக்கி வயவுல நின்று மேய்கிறாங்க. இல்லாட்டி டெய்லி ஓட வைக்கிறது. அதனால தான் ஒரு நாள் மேட்டுக்காடு கொண்டு போனேன், எனக்கு தவிக்க வைக்கிறான்ட்டு. நம்ம தோட்டத்தில் போனால் கூட நல்லா மிளகா குளம் இருக்குது, அதை கூட விட்டுருங்க, அது கூட வரைக்கும் கீழே அதுக்கு அடியிலே நல்லா புல்லு கிடக்கு, நண்டுகள் புல்லு, அதை திங்கலாம்ல. எது வேணாம் அப்படியே அங்கிட்ட அங்கிட்டு சுற்றுறது, பக்கத்தில் பருத்தி காடை பார்க்குறது. அதுக்கிட்ட மேட்டுக்காடு போனேன். இது சாயந்தரம் நல்லா நிம்மதியாக மேய்ஞ்சாங்க நம்ம தோட்டத்தில். கொம்பா இந்த இதெல்லாம் இறங்கக்கூடாது, நாட்டால விடா, வாடா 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 கும்பரன் வாடா, அந்த அரிசி குளம் திண்டாலே போதும், வாடா அதில் தின்னக்கூடாதுடா வாடா, கை வாங்கடா சொன்னால் கேள்றா கொம்பா. பாதி உறுப்பு அரை வகுறு நினைஞ்சோன்னே வெயில் தாங்காமல் escape ஆகி கிளம்பிருச்சு.
இந்த கொருப்பை என்னடாண்டா இன்னும் அப்படியே வடக்கெழுத்து போயிடலான்னு பார்க்குறது. அப்படியே விட்டால் இங்கிட்ட ஒரு ஊர் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க இவ்வளோ விட்டா. ஆனால் நல்லா இருக்குது புல். ஏ கச்சா நெத்தி போட்டே எங்கடா கொம்பேன் வாடா, வெயில் அடிக்காமல் கிளைமேட் செம்மையாக இருக்குது வரும், அப்படி நல்லா இருக்குங்க. நல்லா ரெண்டு மேய்கிறாங்க, அப்படி மேயணும். கிடச்ச கேப்பழம் இருக்கு, நல்லா வேட்டையாடிட்டு அப்புறம் போய் ரெஸ்ட் எடுங்க. முத்தழகே கொஞ்ச நேரம் மேய்ஞ்சா அங்கே வந்து சாமியாட்டம் ஆறியாடி, வெயில் அடிக்காமல் இருக்குங்க பாரு. ஆத்தடி ஆத்தா சாமியாரி இந்த ஆட்டம் ஆடுதே. யாத்தே ஏ யாத்தே நெல்லு நெல்லு, கொஞ்ச நேரம் ஆட்டம். அது வரைக்கும் நீ இங்கேயே நெல்லு, வேறு எங்கேயும் வேணாம். நல்லா வாங்க ஓடிய வாடா கொம்பா, வெயில் அடிக்காமல் இருக்குது. இன்னொரு ரவுண்டு மேய், அப்போ தான் வயிறு அரை வயிறு நிறைய. பெண் குயினே நீ எம்பிட்டு கத்துனாலும் நிறைய உனக்கு ஆ ஊன்னு திரும்ப மாட்டா. அவள் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கா பசியில். நீ கத்தி பால் கேட்டாலும் தரமாட்டா, ரொம்ப பிஸியில் இருக்கா. அவன் தான் அங்கிட்டு வாட்டுக்கு அவன் மேய்ஞ்சிக்கிருக்கா. இப்போ தேடி தேடி போ, வா ஸ்கை பால்கிட்ட போ. அவள் அப்படியே கிட்ட வந்து நான் கொஞ்சுவா உன்னை முட்டும் சொல்லி வாய முடியல முட்டு. அவ படாட்டுக்கு இருக்கா. சிக்கனா எவன் சிக்கினாலும் பயப்படல, பதம் பார்த்துருவா. ஏ ஸ்கைப்பால் மகளே பரவாயில்ல, நிறுத்து திண்டு பழகிட்டாடி. உங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தாளா? பரவாயில்ல திண்டு பழகிட்டா. முத்தழகு இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? முத்தானத்து ஆத்தாடி ஆத்தா, நம்ம முத்தழகை பார்த்துருக்கவே மாட்டேங்க. அந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இதே இடத்துல தாங்க, இந்த இடம் கிடையாது, இந்த அந்த இடத்துல தாங்க சரியான சம்பவம். ஓடிய முத்தழகு வா, ஓடி ஓடி. என்னாச்சுன்னா அன்றைக்கி நான் சொல்லவே இல்லை. இந்த நம்ம 3 நாள் முன்னாடி இங்கே வந்து 2ஆம் முன்னாடி அமைக்கும் போது ஒரு பக்கத்தில் ஒரு ஆடு வந்துச்சுல, அவங்க ஆடு சேர்த்து ஒன்றா பற்றி மேய்ச்சிக்கிட்டோம். அப்போ அங்கிட்டு இருந்து வந்த கடை மாடு நம்ம முத்தழகு நறுச்சுன்னு அவார்டுக்கு முழுக்குலேருந்து வெளியே வந்தோம். இதே மாதிரி ஒரு பரட்டு கொம்பு குத்திடுச்சு கழுத்தில், வவுத்துல ஒரு கொம்பு, ஒரே மாடு தான். மருத்துவம் அப்படி பரட்டி விட்டுருச்சு. இன்னொரு குத்து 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 தரையில் ஒரு கொம்பு குத்தி வவுத்துல குத்தி நிற்கிது. ரத்தம் வரல இது மேலே ஓடி போய் நானும் பத்துறேன், அவங்களும் பத்துறாங்க. நல்லா வேலைங்க முத்தழகு தப்பிச்சா அப்படி பேசாமல் நின்றுதா. அப்புறம் அவர் தான் சொன்னார், ஏதாவது கிணத்துக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் நீந்த படுங்கன்னாரு. அப்புறம் வேகமாக தூக்கிட்டு போய் இந்த கிணத்துக்குள்ளே அன்றைக்கி நீந்த போட்டிருந்தேன். இந்த விஷயம் அன்றைக்கி வீடியோ எடுக்கல, 1 மணி நேரம் 2 மணி நேரம் எனக்கெல்லாம் வீடியோ எடுக்க மனசு இல்லை. என்னடா இப்போ தான் வந்து ஒரு நாள் தான் முத்தழகு மேட்சுக்கு வந்தா அதுக்குள்ளே இப்படி ஆகி போச்சேன்னு. இதே கிணத்துலாங்க அப்படியே இது வழியாக உள்ளே கீழே இறங்கி அப்படியே அப்படியே முத்தழகு கொஞ்ச நேரம் அப்படியே நீந்த விட்டேங்க. நீந்திட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிலே நிப்பாட்டிருந்தேன். கொஞ்சம் ஒரு இப்போ 20 நிமிஷம் இருக்கும் தண்ணிக்குள்ளேயே நீந்தினா. அதுக்கப்புறம் அப்படியே வெயிலில் வச்சுட்டேன். இந்த இருக்கா ஒரு முத்தழகு அன்றைக்கெல்லாம் தான் எதில் இருந்தால் இந்த கழுத்தில் ஒரு குத்து, வகுத்தில் ஒரு குத்து, கிட்ட ரெண்டாக பரட்டி விட்டுருச்சு. நல்ல வேலைங்க அப்படியே தாங்கிட்டா எப்படியோ. நான் கூட அப்படி நினச்சேன், ஃபோர்ஸாக வந்து குத்திருச்சேன் இறங்கி இருக்கும். இவெல்லாம் தப்பிச்சிட்டா, இவ தான் கடைசியில் வந்து மாட்டிக்கிட்டவ. ஏய் இந்த கரண்ட்டை தானே ஆட்டுறத வேலை கண்ணுமையே, இந்த கரண்ட்டை தான் காட்டுறா, சும்மா ஒழுங்கப்படுதே கண்ணுமையே புசாம் போடு. எப்படி படுத்துருக்காங்க மாதிரி இவன் கூட எப்படி படுத்துருக்கியா போன்ட்டு வரா. ஏ வயிற வயிற தான் கடிக்கிறாங்க, சும்மா இருக்க மாட்டியா? வெள்ளாடு அப்படியே கைகள் உறுத்துது உனக்கு கண்ணு மையே. போய் படு போ. பாரு பேட்மேன் நின்றுக்கான் பாரு, வர குட்டியமாக படுத்துட்டா. நல்லா ஒரு 1.5 மணி நேரம் படுத்தாங்கப்பா. பையன் உள்ள யார் இழுத்துக்கு வந்தாங்க தெரியல, நேரம் இழுத்து கொண்டாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அந்த பள்ளத்தில் இருக்குது, அதுதான் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி நல்லா நிப்பாட்டணும். மணி ஒரு 2:30 தான் ஆகுது. இன்னும் ஒரு 1 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா இருக்கான்னு பார்த்தேன். எங்கே கேட்குறாங்க. இது ஒன்று தான் கடைசி தண்ணி. இதுவும் 2 நாளில் வெயில் அடிக்க வற்றி போயிடும். எங்கிட்ட இந்த ஏதோ நாவை நினைக்கும் போது கொஞ்சம் நாவை நினச்சிக்கலாம். சுடும் எப்படின்னு தண்ணி சுடாமல் எப்படி இருக்குன்னு தெரில. குடிங்க நல்லா. கவாரு இங்கே யார் வர சொன்ன வைய போகிறாங்க தோட்டத்துக்காரங்க பார்த்தாங்கன்னா. இங்கிட்ட நாள் அப்படியே இழுத்துக்கு வந்துடுறது. இந்த செந்தட்டி தங்கம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நடந்து வந்துடுறாங்க. அத்தனை ஏத்தா கொம்மரி பிள்ளையோட தாண்டுவோம் போல. நீ கொம்மரி தாண்டி ஸ்கைப்பாலே கண்ணை கட்டி இப்படி அந்த எப்படி அதுக்குள்ளே இருக்க மாட்டானே. அந்த செந்தட்டி அப்படி தங்கமாக இருக்குது. இத்தனை நாள் திங்க விடாமல் வச்சுருந்தீங்க, ஒரு வாரமாக வந்து பயவல மோப்பம் முடிச்சு வந்து ஓடு ஓடு ஓடு. சப்பானே சப்பானு சப்பானு அப்பயே படுங்கண்டா, கேட்க மாட்டேன்ட்டாங்க. குதிரை பாண்டி நல்லா தூங்குறாங்கப்பா. ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் இன்னொரு ரவுண்டு தூக்கம். நீ தாப்பா என்ன தெரில, நல்லா போக வர்ற திருப்பி நல்லா தூங்கிட்டாங்க. நல்லா முத்தி போய் பூ பூத்து நிற்கிதுங்க வேப்ப மரம். வேணுமா திம்பி அதெல்லாம்? பழுனே திம்பியாது நான் மூந்து பார்க்குறேன். அட பழுனே பால்வாடி பழுனே, ஒரு காலத்தில் வேப்பங்குலைக்கு பறந்துக்கிருந்தீங்களே, மாதிரி எத்தனை மூந்து பார்க்குறவர் திங்கலாமா வேணாமா? இது வசத்தை கிசத்தை கொடுக்குறானா இவனை நம்பி திங்கலாமான்ற. பழுனே தின்னு ஒன்றும் செய்யாது, நல்லா முத்துன வளர்ப்பு தான் முத்திக்கிருக்கு. நேற்று மாதிரியே கடை மாட்டுக்கிட்ட எதுவும் போக விட வேணாம் பார்த்துங்க. நம்ம ஆடுகள் அடிக்கடி அந்த மாட்டு கூட தான் போயிடுது. அதனால் மடக்கி வச்சிருக்கணும். மாடெல்லாம் போன பின்னாடி நம்ம இங்கிட்டு சுற்றி போயிடணும். இங்கே நேராக போனால் பையப்பிள்ளைங்க ஏதாவது ஒரு சின்ன குட்டியை மாட்டிக்கிறோம். நம்ம அப்படி சுற்றி போவோம். கிரீஷி காலையிலேருந்து அவள் அலையிற பாலுக்கு இப்போ பயப்பிள்ளை கண்டுக்கிறாமல் வந்து இப்போ குடிக்கிறா. பரவாயில்ல, எங்கிட்ட கொடுத்தாலே பரவாயில்ல. குடிச்சாடி போதுமாடி, நன்றி பேத்தி போதுமா? என்ன பத்தலையா? பத்தலையா? போய் தண்ணி குடிப்பேன் கம்மாயில். செல்வா செம்மார செல்வா, என்ன படுத்துட்டு அமைதியா பர்றா? என்னாச்சு பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சா? வாடடே கிளம்புற வேண்டிய நேரம் வந்துச்சு. வாங்க பணமரம், எப்போ நீ படுக்கிற டைம் நல்லா வெயில்ல. ஓடிய ஓடிய வாங்க போவோம், ஓடிய ஓடிய. இப்போ போனால் கம்மா தண்ணி விட்டால் நல்லா சூடு இறங்கியிருக்கு தண்ணி. ஏன்னா மணி 4 o'clock ஆகிவிட்டது. இங்கேருந்து போக சரியாக போக ஒரு 10-20 நிமிஷம். இவங்களை கொண்டு போய் சேர்க்குறக்குள்ளேயும் ஒரு வேர்ல்டு வார் 2 நடத்திடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அப்படியே பறப்பாங்க. உள்ள இங்கேருந்து கிளம்ப போகுது, கந்து கந்தாக பறப்பாங்க. போய் தண்ணிக்கு விடுவோம். பா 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 பா, ஓடிய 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 வாங்கடா. உண்மையில கம்மாய்க்கு தாண்டா போகணும். ஓடி ஓடி தான் தண்ணி வேணாமா? குர் குர் இப்படி சவுண்டு விட்டா தான் தண்ணி நான் வரும். ஓடி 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 தான் இந்த அவ அங்கே உசுரை கொடுத்து ஓடிக்கிருக்காங்க. ஏதாவது நெத்து கிடைக்க மாட்டே. நீங்கள் நின்றுக்கிறீங்க, அப்புறம் டெய்லி உங்களுக்கு கத்த வேண்டியது. ஓடி இன்னும் ஸ்கைப்பாலை காணாமா? ஓடியப்பா ஓடியா ஸ்கைப்பாலே. அவன் ரெண்டுக்கிட்டா பைபிள் அவள் ரெஸ்ட் எடுக்க நினச்சிட்டான். வா ஓடியா ஓடியா வீட்டுக்கு போய்க்கிற மணி 4 ஆயிடுச்சு. ஏ நீ ஸ்கூட்டி எல்லாம் வரட்டும் வரும். முதல்ல பறக்குறீங்க. நெத்தெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. வரட்டும் ஓடி ஓடியா வா பாரு பறந்துக்கு வராங்க. எங்கடா ஸ்கைப்பாலை விட்டு வந்துட்டான் இன்னைக்கு. முத்தழகே அடியா முத்தழகே முத்தழகே புல்லுக்குள்ளே புக்க போறியாடி முத்தழகு. வா தண்ணி குடி போவான், தண்ணி குடி போ. ஓடி ஓடியா வாரு இழைக்கிறா. ஓடியா ஓடியா வா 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 ஓடு வரி குதிரை எல்லாம் ஓடி எங்கே போயிட்டாங்க. இங்கேருந்து அண்ணன் போட்டுக்கிற ரெண்டு பேரும் ஓடுங்க. அங்கே தான் ஒன்றும் இல்லை. அப்புறம் தரையை போட்டு மோப்பம் முடிச்சு ராவிக்கு இருக்கீங்க. தங்கத்தை அப்போ அப்படியே போட்ட மாதிரியே ஓடி ஓடி வாங்க வாங்க. ஊம்புச்சை இன்னும் மோகம் தெரிக்கா அந்த வர பூச்சை நீ தான் ஏ அத்தை இந்த வர புட்டி புட்டி ஓடு குட்டியம் கூட்டத்தில் கூட போயில அப்புறம் விட்டுட்டே கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா. வீட்டு யார் இருக்கா? இந்த நான் தானே வார்த்தை மைக் செட்டு பழகு மாட்டி நீ அப்படியா ஊற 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 போயிட்டாங்க. நேராக கரெக்டாக அங்கே தான் போகிறேன். கரையை மட்டும் ஏறாமல் இருந்தால் சரி தாங்க. தண்ணியாக குடிக்க தண்ணி ரொம்ப குளு குளுன்னு ஆயிடுச்சு. இன்னும் எல்லோரும் இருக்கீங்க. எங்கே முத்தலா காணா? ஏ யாத்த முத்தலா காணாங்க. எங்கிட்டு போனான்னு தெரிலங்க. வந்தாளான்னு தெரில. வா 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 காணாங்க முத்தலக.
ஆஹா, முத்தழகை விட்டுட்டு வந்தாச்சு போல. முத்தழகு உள்ளே தனியாக நிற்கிறா பையன் உள்ள எங்கிட்ட பொறுமையாக வந்துருப்பா போல. வா, உள்ள சவுண்டு கேட்குதுங்க. நல்ல போல உள்ளதான் இருக்கா. நான் அவங்க கூட எங்கிட்ட விட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். போய் இவங்களை போய் கூப்பிட்டு வரணுமே. ஹாய், நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க? அதான் நான் பார்த்தேன், உங்கள் புத்தியை காட்டாம விட மாட்டீங்க. வயிறு நிறைஞ்சு மேய்ஞ்சாலும் நீங்கள் நடந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நில்லு, வரட்டும், அவள் வரட்டும், நில்லுங்க. அவள் வர்ற வரைக்கும் நிற்க நான் வந்துக்கிருக்கா. எப்படியோ பையன் போல வர்றா. சத்தத்தை கேட்டு இந்த முள்ளுக்குள்ளே வர்றா. எப்படியோ பையன் உள்ள எங்கிட்டு எப்படியோ தனியாக நின்றுட்டா போல. நீங்கள் பார்க்குறாய்யா, யாரா அது? சின்னதாக உள்ளேருந்து ஏதோ வருது. இவளுக்காகவா இவ்வளோ நேரம் நிற்கிறேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் வைக்கிறான். எப்படி வரா பாரு. நீ எல்லாம் தண்ணியை குடிக்காத அங்கேயே வர்றதில்லைங்கன்னு குடிச்சுட்டா பழத்தில். ஏ யாத்த செகதிக்குள்ளே மாட்டிட்டாங்க. அந்த பழத்துக்குள்ளே விழுந்துருப்பா. அப்படி சொல்லி கால் மாட்டிக்கிச்சு. ஏ யாத்த அந்த செகதிக்குள்ளே கால் மாட்டிக்கிச்சா? இங்கே ஒரு ஏ யாத்த என்னது என்னடி இது, என்னது செகதியாக விட்டு வச்சிருக்க? அதான் நான் பார்த்து என்னடா நான் கூடத்தில் வந்தவ அந்த கால் மாட்டிருக்கோளுங்க. இந்தா செகதிக்குள்ளே பயப்புள்ள தண்ணி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், விட்டுட்டு போனச்சே. என்கிட்ட உங்ககிட்ட தப்பிச்சு வந்துட்டா போ, நல்ல வேலை போ. இரு, உன்னை தூக்கி போய் அப்படியே தண்ணிக்குள்ளே கம்மாக்களை கொஞ்சம் கழுவி விட்டு வருவோம். ரொம்ப சகதிக்குள்ள கால் மாட்டி அதை என்னடா வரல வரலன்னு பார்க்குறேன். நில்லுங்கடா, நில்லுங்க நில்லுங்க, கழுவிட்டு வருவோம். முத்தழக தண்ணியை ஊற்றி கழுவி விட்டேங்க நல்லா. அந்த கம்மா தண்ணியில் கழுவி விட்டு செகதி கீதெல்லாம் நல்லா வேலை செகதி எப்படி கால் மாட்டி எடுத்துட்டாங்க. நானும் பார்க்காம விட்டுவிட்டேன். பயம் உள்ள எப்படி அதை என்னடா லேட்டாக வரண்டு. நல்லா என்கிட்ட முத்தழகே, உனக்கு கெட்ட நேரமாக இருக்குது முத்தழகே, ஓடு முத்தழகே, ஏன் அப்படின்னே தெரில. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட பாட்டிக்கிறேன். நான் உள்ள வேலை நம்ம முத்தழகு தப்பிச்சா அவளுக்கு என்னடே தெரில. சரி, நான் அப்படி தோட்டத்துக்கு போவோம். அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஆ, ஓடியா ஓடியா பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களுக்கு நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிளாக் டைமண்ட் முத்தழகு. முத்தழகு என்னாச்சுன்னு தெரியல. சரி பார்ப்போம். முடியா முத்தழகு.